Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ரோகிணி அப்படின்னா நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும் பார்க்குறோம். ஸோ யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கான பலன் தான் இது. ஒருவேளை ராசி பலன் வேணுங்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலை பாருங்கள். இங்கே ரோகிணி அப்படின்னா நீங்கள் முதல்ல உங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுக்கிரகத்தில் நீங்கள் பிறந்தவங்க. இதை எப்பயும் லைஃப்பில் மறக்காதீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 2026 வருஷம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குற போது இந்த வருஷத்தில் ஏதாவது கிரக பெயர்ச்சி இருக்கான்னு பார்க்குறோம். ஜூன் முதல் வாரத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் இது வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் கடகராசிக்கு வர்றார். அதுலேயும் டிசம்பர் கடைசியில் இந்த வருஷத்தில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஆக சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் மிதுனம் கடகம் இந்த ரெண்டு ராசியில் இருக்கிறாங்க. கோச்சாரத்தில் சிம்மத்தில் கேது, கும்பராசியில் ராகு பகவான் இருக்காங்க. ஆக இந்த குரு சனி ராகு கேது இந்த வருஷத்தில் இவங்க எங்கே இருக்காங்க, இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க, இவங்களுடைய பார்வையால் என்ன பலன், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல இந்த விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. நமக்கு எல்லோருக்குமே ஏதாவது ஒரு கிரக நன்மையை செஞ்சால் அது கிரகம் ஏதாவது ஒரு தீமையும் நமக்கு செய்யும். இதே மாதிரி தான் ஏதாவது ஒரு கிரக நன்மையை செஞ்சால் வேறு ஏதாவது ஒரு கிரகம் தீமையை செய்யும். ஆக நம்ம வாழ்க்கை ஏற்ற இறக்கம் உள்ளது தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த கிரகத்தினுடைய தன்மையை வச்சு தான் இந்த பலன்களை நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் பணப்புழக்கம் ஜூன் வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் இல்லையான்னா அது இன்னும் கூடுதலாகவே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஜூனுக்கு அப்புறம் யாருடைய பணத்தையெல்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு இது இல்லாமல் எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு நமக்கு இருக்குது. ஸோ முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தேவை பணம். அந்த பணம் இருக்கான்னா ஓரளவுக்கு இந்த வருஷம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பேச்சை பெருசாக தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு பேச்சின் மூலமாக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் ஏற்படுங்கிறது நல்லாவே இந்த வருஷம் கிரக ரீதியாக உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நிறையவே உண்டு.
அது வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நன்மையாக முடிவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த காலங்களில் நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டங்களில் ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் இருக்கும். எதை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்குது, ட்ராவல் இருக்கோ, லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான காலம் ஜூனுக்கு அப்புறம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அந்த காலங்களில் உறவுகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க. உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷம் ஜூனுக்குள்ளே உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, நல்லது நடக்காமல் இருக்குது, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஜூனுக்குள்ளே குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இருக்குது. நீங்களும் அதில் அடிக்கடி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே நிறையவே இருக்குது. குறிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் திருமணம் டிலே ஆகிட்டுருக்கோ கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமணம் நடப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நல்ல விதமாக முடியும். ஆக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் காரியங்களில் எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் சாதகமாக இருக்குது. அந்த காலங்களில் உங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா இறைவன் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரையாவது உங்களுக்கு அனுப்புவார். இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த காலங்களில் உண்டு. மேலே நீங்கள் படிக்கிறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு, ஜூமில் கரஸில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நம்ம பயன்படுத்தினா லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அது நீங்கள் பெரிய லெவலில் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் மெயினாக உங்களுடைய சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு லைஃப்பில் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் முயற்சி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்காதவங்களுக்கும் ஜூனுக்கு அப்புறம் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, லவ் அஃபேருக்கான சூழ்நிலைகள், லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலை, இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பரவாயில்லை, ஜூன் வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. வேலையில் யாரெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, எதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த வருஷத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் எதிர்பார்த்த ப்ராக்ரஸ் கண்டிப்பாக இருக்குது. இப்போ எல்லாருமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ஒருவேளை ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ எதையெல்லாம் எதிர்பார்க்குறீங்க, எதெல்லாம் வராமல் இருக்குது, அத்தனையும் வருவதற்கான வாய்ப்பு ஜூன் வரைக்கும் இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் அதெல்லாம் இல்லையான்னா வேலையெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறத உங்கள் சுப்பீரியரும் கேட்க மாட்டாங்க, உங்கள் கொலீக்ஸும் கேட்க மாட்டாங்க, கூட இருக்கக்கூடிய சப்பார்டினேட்டும் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அதனால் இந்த வருஷம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வேலை நல்லாவும் இருக்குது. பின்னாடி ஜூனுக்கு அப்புறம் வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஸ்ட்ரகிள், போராட்டங்கள், கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க அத்தனை பேரும் ஜூனுக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய ஏற்படும். ஸோ அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆட்டோமேட்டிக்கலாகவே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கு, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கு, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் ஏற்படுறதுக்கு, இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்க, விஆர்எஸில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் பெரிய லெவலில் இருக்குது. ஆகையினால இந்த வருஷம் உங்களுடைய ஜூனுக்கு அப்புறம் கெரியரில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய ப்ராக்ரஸ் இருக்குது. பிஸ்னஸில் பெரிய லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் உண்டு. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் அத்தனையும் கிடைக்கும். ஸோ ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய இந்த வருஷத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும். பெரிய லெவலில் யாரெல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நடக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷத்தில் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவார்கள். ஆல்ரெடி உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்குது.
மெயினாக இந்த வருஷத்தில் ஜூன் வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒருவேளை பெருசாக உங்களுக்கு லோன் இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்த்தை பற்றி பயப்பட வேண்டாம். இல்லைன்னா ஹெல்த்து கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். யாரெல்லாம் சர்ஜரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். குறிப்பாக ஜூன் வரைக்கும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். இந்த ஜூன் வரைக்கும் யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் எதுவும் உங்கள் லைஃப்பில் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்தஸ்து, புகழ், வருமானம், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி பெரிய லெவலில் இருக்குது. நீங்கள் இந்த வருஷத்தில் ஏதாவது எனி ஸ்பெக்குலேஷன், அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், எல்லாமே ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்ல ஒரு கெயின் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய போராட்டங்கள் இருக்குது. நீங்கள் விளையாட்டுத்துறையில் இருக்கீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமையும். ஸோ இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு, அது மட்டுமல்ல எங்கெல்லாம் பெண் தெய்வங்கள் இருக்கோ பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தாயார் அடிக்கடி சேவிச்சுட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.